அமெரிக்காவில் அலபமா மாநிலத்தில் மொபில் என்ற நகரின் பிரேஸ் ரெஜிஸ்டர் என்ற பத்திரிகையில் SL Barnardo என்பவர் எழுதியிருந்த கட்டுரை என் கண்ணில் பட்டது. அதில் வந்த ஒரு கட்டுரையை கொஞ்சம் தழுவி சொந்த மசாலாவை நிறைய தூவி இங்கு தமிழில் தருகிறேன். கமலாவின் கணக்கு வழக்கு. நான் கல்யாணம் பண்ணிட்டு 50 வருஷம் ஆயிட்டது. யார் அங்க பெருமூச்சு விடுறது? விட வேண்டியவன் நானே கஷ்டப்பட்டு பெருமூச்சு விடாம இருக்கேனே. இந்த 50 வருஷத்துல கமலாட்ட நான் கத்துண்ட பாடம் ஏராளம். அதுல முக்கியமானது ஒண்ணு, கமலாவோட சில நடவடிக்கைகளுக்கு ஏன் எதுக்குன்னு விளக்கம். அது கேட்கவே கூடாது. கணவன் என்பவன் நாயகனா இருக்கலாம், கேள்வியின் நாயகனா இருக்கவே கூடாது. உதாரணத்துக்கு என் அனுபவ மனைவி பின்பற்றும் அளவு முறைகளை பத்தி சொல்றேன். ஒரு நாள் ஆபீஸ்ல இருந்து வீடு திரும்புறேன். வீட்டுக்குள்ள நுழையிறேன். கமலா டைனிங் மேஜையில கீழே பூனைக்குட்டி மாதிரி போயிட்டு இருந்தா. தவழ்ந்து போயிட்டு இருந்தான்னு கூட சொல்லலாம். அவளுக்கு குழந்தை மனசுன்னு என் மாமியார் அடிக்கடி சொல்லுவோ. சில சமயம் ஏண்டி குழந்தைன்னு கூப்பிடுவா. அதனால தவழ்றாளோன்னு எனக்கு ஒரு நிமிஷம் நினைச்சேன். கமலா, மேஜையின் கீழே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கலாமான்னு தயங்கி தயங்கி கேட்டேன். மேஜையை அளக்கிறேன், இந்த மேஜைக்கு புதுசா டேபிள் கிளாத் வாங்க போறேன், அதுக்காக தான் என்றாள். சரி, அதுக்கு எதுக்கு முழம் போட்டுண்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கியே, இன்ச் டேப் எடுத்து அளக்க வேண்டியதானே என்று கேட்டேன். மேஜையின் நீள அகலத்தை முதல்ல எடுத்துட்டு தானே அதுக்கு ஏத்த மாதிரி டேபிள் கிளாத் வாங்கணும், இந்த பாருங்க என்று சொல்லி ஒரு துண்டு பேப்பரை கொடுத்தாள். அதை வாங்கி பார்த்தேன். சர்க்கரை 2 கிலோ, தோரம்பருப்பு கிலோ, உளுத்தம்பருப்பு 1 கிலோ, பாம் ஆயில் என்றெல்லாம் எழுதியிருக்கிறது. ரேஷன் கடை பில்லுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் என்று ஆரம்பித்தேன். அசடு அசடு, சரியான அசமஞ்சமா இருக்கல, அது ரேஷன் கடை பில் தான், பின்னால திரும்பி பாருங்கோ என்றாள். லேசாக தன் தலையில் அடித்துக்கொண்டேன். அதை திரும்பி பார்த்தேன். 3 முழம் 2 ஜான் 4 விரற்கடை என்றும் அதன் கீழ் 2 முழம் 2 ஜான் 3 விரற்கடை என்றும் எழுதியிருந்தது. என்ன கமலா ஜானு முழம்னு என்று கேட்டேன். சொல்றேன், ரொம்ப நாளைக்கு முன்ன எதையோ எதுங்கிறத மறந்துட்டுது, அளக்க வேண்டியிருந்தது, இன்ச் டேப்பா காணும், நீங்க தான் அதை எங்க வச்சிருக்கணும் சுலபமா ஆப்பிள்ல. எது அதுக்காக அளக்காம இருந்துட முடியுமா? நான் என்ன பண்ண, கையால் ஆகாதவளா? அதனால என் கையால முழம் ஜான்னு அளந்தேன், தீர்ந்தது பிரச்சனை. அன்னிலிருந்து எனக்கு என் கையே இன்ச் டேப். அப்படியா, வெரி குட் என்கிற மாதிரி தலையை ஆட்டினேன். புருவத்தை உயர்த்தினேன். கையை லேசா தட்டினேன். வாய திறக்கவே இல்லை. சில நாட்கள் கழித்து கமலா வரவேற்பு அறையில் ஒரு நாற்காலியை அணைத்து கொண்டு ஏதோ போட்டோவுக்கு போஸ் கொடுப்பது போல் நின்று கொண்டிருந்தாள். புதுமண தம்பதிகள் கூட அவ்வளவு நெருக்கமாக அணைத்து கொண்டு நிற்க மாட்டார்கள். என்ன கமலா என்று மெதுவாக இழுத்தேன். இந்த நாற்காலியோட உயரத்தை அளக்கிறேன், புதுசா ஒரு புக் ஷெல்ஃப் வாங்க போறேன், அதோட உயரம் எனக்கு தெரியணும் என்றாள். அதன்னா எதன், நாற்காலி உயரமா புக் ஷெல்ஃப் உயரமா? புக் ஷெல்ஃபோட உயரம் தான். அதுக்கு நாற்காலி உயரத்தை எதுக்கு அளக்கிற, இது ஏதாவது புது கணக்கா?
கணக்கும் இல்லை பிணக்கும் இல்லை. நாற்காலி உயரத்தை விட 1.5 மடங்கு உயரம் புக் ஷெல்ஃப் இருக்கணும். நாற்காலியோட உயரத்தை இதோ என் புடவையில லேசா சாக் பீஸால குறிச்சுட்டேன். கடைக்கு போய் ஷெல்ஃபோட பக்கத்துல நின்று பார்ப்பேன். புடவையில குறிச்சின்ற அதே உயரத்தை விட குத்து மதிப்பா 1.5 மடம் உயரமா இருந்தா அதை வாங்கிடுவேன். அது என்ன கமலா, போன மாசம் மேஜைய கையால அளந்த, இப்போ உடம்பால அளக்கிற, எதை எதை அளக்கிறதுக்கு எந்த உடல் பாகத்தை உபயோகிக்கணும்னு வேற ஏதோ கணிதத்திலோ அல்லது வேதிக் கணிதத்தில புத்தகத்திலே சொல்லிட்டு இருக்கா என்று சீரியஸாக கேட்டேன். கேலியாக கேட்டால் எனக்கு சீரியஸாக ஏதாவது ஆகும் என்பது எனக்கு தெரியும். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சில சமயம் பாதத்தால அளக்கணும். பாதமா? அது எப்படி? உதாரணமா நான் மாத்து கூடத்துக்கு ஒரு கார்பெட் வாங்கணும்னு நினைச்சப்போ அடி மேல அடி அடிச்சு அளந்தேன். 27 அடி இருந்தது. அதாவது 27 பாத அளவு நீளம், 13 அடி அகலம். சரி, கடையில போய் என்ன சொன்ன? பாதத்தை கழட்டி கொடுத்தியா? கார்பெட் அளந்து பார்க்க ஏன் கோவமுற்றேன்? கடையில கார்பெட்டை விரிச்சு போட சொன்னேன், அதன் மேல அடி அடியா எடுத்து வச்சேன். இது என்ன பைத்தியக்காரத்தனம்னு கடைக்காரன் சிரிக்கலையா? ஏன் சிரிக்க போறான்? அவனுக்கு வேண்டியது வியாபாரம். ஒரு கார்பெட் வித்தா கசக்குமா என்ன என்று கேட்டாள். கமலா, உன் கணக்கு வழக்கு அளக்கிற முறையெல்லாம் ரொம்ப பிரமாதம், ஆனா கொஞ்சம் கொனஷ்டையா இருக்கு என்றேன். என்ன கொனஷ்டையா கண்டீங்க? சரி, நீயே ஒரு ஆர்கிடெக்டா இருந்தே அல்லது ராக்கெட் விஞ்ஞானியா இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்போ எப்படி அளப்ப? உங்க நாக்கு தான் இருக்கே மைல் நீளம், அதை வேணா வச்சு அளக்கலாம். இந்த பாருங்கோ, நான் விஞ்ஞானியோ அஞ்ஞானியோ இல்ல, ஒரு குடும்ப பொன்மணி. எனக்கு மேஜை, நாக்காளி, சோஃபா, கதவு, கிச்சம் இதெல்லாம் தான் உலகம். நான் ராக்கெட்டை கண்டனா அடுக்குமாடி வீட்டை கண்டனா? என் வேலைக்கு என் மெத்தட் சரியா இருக்கு, விடுங்கோ என்றாள் தீர்மானமாக. இதுவே 50 வருஷத்திற்கு முன்பு நடந்திருந்தால் கமலாவை உண்டு இல்லை என்று கலாட்டா பண்ணி இருப்பேன். ஏதோ ஒரு பொன்மொழி இருக்கிறது, வாழ்க்கையில் கற்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்குன்னு.